நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். போய் தரிசனம் பார்க்க கிடைச்ச கோவில்களை பற்றின பதிவில் இன்றைக்கி எழுநூற்றி இருபத்தி அஞ்சாவது பகுதியாக போய் இறைவனோட அருளால் தரிசனம் பார்த்த ஒரு கோவிலை பற்றி போட போகிறேன். சில சமயங்களில் சில ஊர் பக்கம் போகும்போது அந்தந்த கோவில்கள் முகநூலில் படித்ததோ இல்லை புஸ்தகங்களில் சக்தி விகடன், பக்தி விகடன், ஞானபூமி இப்படி புஸ்தகங்களில் படித்த ஸ்தலங்களையோ எழுதி வச்சுட்டு போய் அந்தந்த கோவில்களை பார்க்கறதுங்கிறது பழக்கமாக இருந்தது. ஆனால் சில சமயம் இறைவனோட அருளால் நம்மளோட குறிப்பிலேயே இல்லாத சில கோவில்களோட தரிசனமும் கிடச்சிருக்கு. பல முறை அப்படி சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. அப்படியான ஒரு ஸ்தலம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்தலம். நாங்கள் சென்னையிலேருந்து திருக்கழுகுன்றம் கிட்ட போகலாம், அங்கே இருக்கிற கிராம சிவாலயங்களை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பினோம். அப்போது புறப்பட்டு போகும்போது திருப்போரூர் கிட்ட போகும்போது என்னோடய சாரதி திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் வந்து இங்கே பக்கத்தில் ஏதாவது கோவில் இருக்கா பார்க்குறேன்னு சொல்லி அவருடைய கூகுள் மேப்பில் போட்டு பார்த்தபோது ஒரு சிவாலயம் கண்ணுக்கு தெரிஞ்சது. இதை பார்த்துட்டு திருக்கழுகுன்றம் போகலாம், அவ்வளோ தூரம் வந்துட்டோம் பார்த்துட்டு போகலாம்னு சொன்னபடியாக நாங்கள் போனோம். அது நாங்கள் நின்ன இடத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த கோவிலாக இருந்தது. அங்கே போனாக்க வாசலில் கோபுரம் எல்லாம் எதுவும் இல்லை, வெறும ஒரு வளைவில் சுதை சிற்பமாக ஈசனும் அம்பாளும் அமர்ந்த கோலத்தில் ரெண்டு பக்கமும் பூதகணங்கள் இருக்கிற மாதிரி ஒரு கோவில் வாசல். கோவில் திறந்திருந்தபடியாக நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனால் பெரிய தோட்டத்தோட பெரிய பரந்த நிலப்பரப்பில் இருந்த ஸ்தலம் இது. இங்கே அம்பாள் பேர் வந்து அழகாம்பிகை, சுவாமி வந்து ஜம்புகேஸ்வரர். இந்த கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம்தான் இந்த கோவில் வந்து வட திருவானைக்காவல் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இந்த திருவானைக்காவல்ங்கிற கோவில் வந்து கோச்செங்கட் சோழனால் திருச்சி பக்கத்தில் இருக்குது, கட்டப்பட்ட ஒரு கோவில். பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர் ஸ்தலமாக விளங்கக்கூடியது. சுவாமியை சுற்றி வர எப்போவுமே அகழியில் தண்ணி இருந்து கொண்டே இருக்கும். அதுக்கு சமமாக இது உத்தர திருவானைக்காவல் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இந்த கோவிலில் வந்து ரெண்டு தீர்த்தம், ஒன்று அமுத தீர்த்தம்னும் அகழி தீர்த்தம்னும் இருக்குது. இந்த அகழி தீர்த்தம்ங்கிறது குளம் மாதிரியும் அமுத தீர்த்தம்ங்கிறது கிணறு மாதிரியும் இருக்கிறது. இந்த அமுத தீர்த்தத்துலேருந்து கிணத்துலேருந்து எடுக்கிற ஜலம்தான் வந்து சுவாமி அபிஷேகத்துக்கு. ஒரு காலத்தில் இந்த அகழி தீர்த்தத்துலேருந்து தண்ணி வந்து ஈசனோட கருவறையை சுற்றி வரை எந்த நேரமும் ஈரப்பதத்தோடையே வச்சிருக்குமாம். இது நீர்ஸ்தலம்ங்கிறதுக்கு. இப்போ கோவிலை வந்து வசதி கட்டியிருக்கா. அதை வசதி கட்டினபடியாக அந்த அகழி தீர்த்தம் தண்ணி இப்போ கருவறைக்குள்ளே போகிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிஞ்சுனேன். இந்த ஸ்தலத்தில் வந்து நாரதர், அகஸ்தியர், இந்திரன், ஆதிசேஷன், வாசுகி, அதை தவிர முப்பதுக்கு மேற்பட்ட நாக கன்னிகைகள், சித்தர்கள் எல்லாரும் இங்கே வந்து வணங்கியிருக்கா. நவகிரகங்கள் எல்லாருமே இங்கே வணங்கியிருக்கா அப்படின்ட்டு இருக்குது. இந்த கோவிலை வந்துட்டு கண்டராதித்ய சோழன், அதாவது ராஜராஜ சோழனோட தாத்தா, அவர் வந்து மண் கோவிலாக இருந்த கோவிலை கல் கோவிலாக மாற்றிருக்கார். இங்கே இருக்கிற சிற்பத்தில் ஒரு தூணில் வந்து கண்டராதித்ய சோழனும் செம்பியன் மாதேவி தாயாரும் இருக்கிறத பார்க்க முடியறது அப்படின்னு. சுந்தர சோழன் காலத்தில் இந்த அம்பாள் சிலையை திருப்பி புதுப்பிச்சு கட்டியிருக்கார். அதனால் அம்பாளுக்கு சுந்தராம்பாள்னு பேர் வைக்கப்பட்டது அவர் பேரால். அதுதான் தமிழில் வந்து அழகாம்பிகை அழகாம்பிகை அப்படின்ட்டுருக்கு அப்படின்னு. இந்த ஸ்தலத்தில் நாவல் பழம்தான். எப்படி திருவானைக்காவலில் ஜம்புலிங்கேஸ்வரர், ஜம்புங்கிறது நாவல் பழம், அந்த நாவல் பழம்தான் இந்த ஸ்தலத்துலேயும் திருவானைக்காவல் மாதிரியே இங்கேயும் ஸ்தல விருட்சமாக இருக்குது. இந்த கோவிலில் வந்துட்டு ஈசன் அம்பாளுக்கு எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மந்திரங்களை வந்து உபதேசம் பண்ணினாராம். அந்த சக்தியை எல்லாத்தையும் அம்பாள் வந்து அந்த அம்பாள் சன்னதிக்கு, அம்பாள் தெற்க பார்த்து இருக்கா, அம்பாள் சன்னதிக்கு முன்னாடி வெளியில் வந்து ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறு தான் அமுத தீர்த்தம் சொல்லப்படுறது. அந்த தீர்த்தம் வந்து எல்லா விதமான வியாதிகளையும் போக்கக்கூடியது, நம்மளுடைய சர்வாபிஷ்ட அபி அபிலாஷைகளையும் பூர்த்தி செய்யக்கூடியது அப்படிங்கிறது தெரிஞ்சினேன். இங்கே இன்றைக்கும் சித்தர்கள் வந்து இரவில் பூஜை பண்ணுற சத்தம் கேட்குறதா ஊர் ஜனங்கள் சொல்கிறதா ஒரு புஸ்தகத்தில் நான் வாசித்தேன். அதை தவிர பௌர்ணமி இரவில் சித்தர்கள் வந்து இங்கே பூஜை பண்ணுறா அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த ஸ்தலத்தை பற்றி மச்ச புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம், வாமன புராணம் அப்படின்னு எல்லா புராணங்கள்லேயும் இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. நாரதர் ஒரு தடவை இந்த உத்தர வானைக்கால் திருவானைக்காவலை பற்றி இந்திரனுக்கு அந்த ஸ்தல பெருமையை பற்றி சொல்லிட்டு இருந்தாராம். இந்திரன் வந்து கவனம் அதில் இல்லாமல் அதை பெருசாக காது கொடுத்து கேட்காம கவனச்சிதைவோடு இருந்தாராம். அதனால் நாரதர் இந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்டாராம். அந்த சாபத்தை போக்குறதுக்கோசரம் இந்திரன் வந்து இந்த ஸ்தலத்தில் வேண்டிண்டு தன்னுடைய சாப நிவர்த்தியை போக்கின்றார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த கோவிலோட தென்கிழக்கு மூலையில் பார்த்தோம்னா நாகர் சன்னதியும் நவவீரர்கள் சன்னதியும் இருக்குது. இந்த ஊருக்கு ஏன் செம்பாக்கம் அப்படின்னு பேர் வந்திருக்கு அப்படின்னு கேட்டோம்னா, செம்பாக்கம்னு ஒன்று தாம்பரம் கிட்டேயும் ஒன்று இருக்குது. ஆனால் இது வந்து செங்கல்பட்டுலேருந்து திருப்போரூர் போகிற வழியில் இருக்க, திருப்போரூர்லேருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஊர் செம்பாக்கம். இந்த ஊர் வந்து ஆதியில் நிறைய முப்பதுக்கும் மேற்பட்ட குளங்கள், முப்பதுக்கும் மேற்பட்ட பிள்ளையார் கோவில்கள் எல்லாம் நிறைஞ்ச ஊராய் இருந்திருக்கான். இப்போது அவ்வளவு குளங்கள் கிடையாது. அதே மாதிரி பிள்ளையார் கோயில்களும் ஒரு இருபது இருபத்தி அஞ்சு கிட்டத்தட்ட தெருக்கு ஒரு பிள்ளையார் கோவிலுங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. இங்கேருந்து பக்கத்தில் திருப்போரூர் ஊர் இருக்குது. திருப்போரூருங்கிறது முருகனுக்கு உண்டான ஸ்தலம். அந்த திருப்போரூர் முருகன் ஸ்தலத்துக்கு இந்த ஊரை சேர்ந்தவா தான் இப்போவும் முதல் பூஜைகளை கொடியேற்றத்துக்கு எல்லாம் போய் செஞ்சு தரா அப்படிங்கிறது. அதுக்கு என்ன காரணம்னாக்க, முருகன் வந்து சூரனை அழிக்கும்போது சூ சூரனோட தலை வந்து இந்த பகுதியில் விழுந்துதான். தலையை வந்து தமிழில் சிரம் சொல்லி சொல்லுவோம் நம்ம சுத்த தமிழில். அந்த சிரம் விழுந்த பாக்கம் சிரம் பாக்கம் அப்படிங்கிறது மருவி இன்னைக்கு செம்பாக்கம் அப்படின்னு ஆயிடுத்து அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். கோவிலுக்கு கொடிமரம் இருக்குது, பலிபீடம் இருக்குது, நந்தி மண்டபம் இருக்குது. அம்பாள் தெற்க பார்த்து நமக்கு அருள் பாலிக்கிறார். ஈசன் வந்து கிழக்க பார்த்து அவரோட வாசலில் ரெண்டு துவாரகபாலர்கள் அவ்வளவு பெரிய உருவத்தோடு இருக்கா.
இந்த கோவிலைய கட்டினது யார் அப்படின்னு பார்த்தோம்னா கோச்செங்கட் சோழனால தான் இந்த கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. எப்படி திருவானைக்காவல் கிட்ட இது திருச்சி கிட்ட இருக்கக்கூடிய திருவானைக்காவலை எப்படி கோச்செங்க சோழன் கட்டினானோ அதே கோச்செங்க சோழன் கிட்டத்தட்ட எழுபது கோவில்கள், சிவன் கோவில்கள் எதுலேயுமே வந்து யானை போக முடியாதபடி மாட கோவிலாவோ இல்லாட்டி கோவிலோட கருவறை சின்னதாக இருக்கிற மாதிரியோ கட்டியிருப்பார். மூணு தெரு பெருமாள் கோவிலையும் கட்டியிருக்கார். அந்த கோச்செங்க சோழனுக்கு புத்திரபாகியம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் நிறைய ஸ்தலங்களை தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தாராம். இந்த இடத்துக்கிட்ட வரும்போது அவரோட தேரோட அச்சு முறிஞ்சிருத்தான். முறிஞ்சபடியாக இங்கே தங்கி இருந்து அதை பார்க்கலான்னு சொல்லி அன்றைக்கி ராத்திரி இங்கேயே தங்கிட்டாராம். தங்கின போது இறைவன் அவருக்கு கனவுல வந்து இங்கே ஜம்புலிங்கேஸ்வரருக்கு ஒரு கோவில் எழுப்பு, உனக்கு புத்திரபாகியம் தரேன்னு சொல்லி சொன்னபடியாக இந்த கோவிலை கோச்செங்க சோழன் கட்டினார் அப்படின்னும் சொல்லப்படுறது. இங்கே கோவிலில் வந்து வேண்டிண்டா புத்திரபாகியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தவிர பித்ரு தோஷங்களும் நாகதோஷமும் நீங்கக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சினேன். சுவாமியோட கோஷ்டத்தில் பார்த்தேன்னாக்க பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, விஷ்ணு, துர்கை எல்லாரும் இருக்கா. சண்டிகேஸ்வரரும் இருக்கார். இன்னும் ஒரு வலைப்பூவில் படித்ததில் இந்த செம்பாக்கத்தை பற்றி படித்ததில் செம்பியன் மாதேவி, ஆனால் அந்த மாதிரி சோழர்கள் எல்லாருக்குமே செம்பியன்கிற பேர் இருந்திருக்கு. அப்படி சோழர்கள் கட்டினதுனால இது செம்பியன் பாக்கம், சோழரால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறதுக்காக வேண்டி இருந்து அது இன்னைக்கு செம்பாக்கமாக மருவிடுத்து அப்படிங்கிறதும் படித்தது. இன்னொரு விசேஷம் என்னென்னா, இந்த கோவிலை தரிசனம் பார்த்தா பஞ்சபூத ஸ்தலங்களையும் முருகனோட அறுபடை வீட்டையும் ஒரே நாளில் தரிசித்த புண்ணியம் இந்த ஒரு ஸ்தலத்தை பார்த்தாலே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து விக்ரம சோழர், அப்புறமா விஜயநகர மன்ன மன்னர்கள் எல்லாரும் கூட இங்கே நிறையா திருப்பணிகள்லாம் செஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரிய வந்தது.
கண்டிப்பாக சந்தர்ப்பம் கிடைக்கிறவா திருப்போரூர் பக்கத்தில் அங்கேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த செம்பாக்கம் வடதிருவானைக்காவல் அழகம்மை சமேத ஜம்புலிங்கேஸ்வரரை தரிசனம் பார்த்து எல்லாருமே அருள் பெறணும்னு சொல்லி வேண்டிண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். நமஸ்காரம்.